இலங்கையில் நடைபெற்ற 10வது நாடாளுமன்ற தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டு நாடாளுமன்றத்தை அலங்கரிக்கப் போகும் தமிழ் வேட்பாளர்கள் குறித்த பெயர் விவரங்கள் வெளியாகியுள்ளன. நாடு பூராகவும் தமிழர்கள் போட்டியிட்ட தேசிய மக்கள் கட்சி, ஐக்கிய மக்கள் கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி, சங்கு சின்னம் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளிலும் இருந்து 28 தமிழர்கள் தெரிவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இம்முறை 28 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகியுள்ளமையானது கடந்த சில தசாப்தங்களுடன் ஒப்பிடும்போது அதிகமான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவாகிய நாடாளுமன்ற தேர்தலாக இந்த தேர்தல் கண்காணிக்கப்படுகிறது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருந்து சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ராமநாதன் அர்ஜுனா, கருணாநாதன் இளங்குமரன், சண்முகநாதன் ஸ்ரீபவானந்தராஜா, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி. வன்னி மாவட்டத்தில் இருந்து துரைராசா ரவிகரன், செல்வம் அடைக்கலநாதன், செல்வத்தம்பி திலகநாதன், ஆறுமுகம் ஜெகதீஸ்வரன். திருகோணமலை மாவட்டத்திலிருந்து சண்முகம் குகதாசன், அருண் கேமச்சந்திரா. மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், இளையதம்பி ஸ்ரீநாத், கந்தசாமி பிரபு. அம்பாறை மாவட்டத்திலிருந்து கவீந்திரன் கோடீஸ்வரன், நுவரெலியா மாவட்டத்திலிருந்து பழனி திகாம்பரம், வேலுச்சாமி ராதாகிருஷ்ணன், கிருஷ்ணன் கலைச்செல்வி, ஜீவன் தொண்டமான். பதுளை மாவட்டத்திலிருந்து கிட்டினன் செல்வராஜ், அம்பிகா சாமுவேல். ரத்னபுரி மாவட்டத்திலிருந்து பிரதீப், மாத்தறை மாவட்டத்திலிருந்து சரோஜா போல்ராஜ். தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ராமலிங்கம் சந்திரசேகர், மனோ கணேசன். தமிழரசு கட்சியிலிருந்து தெரிவு செய்யப்பட உள்ள நாடாளுமன்ற உறுப்பினரையும் சேர்த்து மொத்தமாக 28 தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இம்முறை நாடாளுமன்றம் செல்ல உள்ளனர்.